இன்னும் உயர்த்துவதற்கான முயற்சியை இந்த ஓராண்டிலே எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் மேற்கொள்வார்கள். அதன் மூலமாக தமிழகத்திலே தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியுடைய ஆட்சி தொடரும். மீண்டும் தமிழகத்தை ஆளுகிற பொறுப்பை தமிழக மக்கள் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களிடத்திலே தருவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், சிஓட்டஸ் கணக்கெடுப்பை சுட்டிக்காட்டி பேசுறீங்க.
ஆமாம்,
2024 மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடைய வாக்கு சதவீதம் 18% இருக்கு. ஆனா இப்போ ரிலீஸ் பண்ணிக்கூடிய வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா 21 உயர்ந்திருக்கு, 3% உயர்ந்திருக்குல்ல பாஜகவோட.
அதான் எல்லா கட்சியும் சேர்த்துன்னு சொல்கிறேன்ல, புதிய கட்சி எல்லா கட்சியும் சேர்த்து 21% அவ்வளோதான். அது ஒன்றும் வாக்கு சதவீதம் உதவி உயர்வுன்னு நாங்கள் சொல்லணும். எங்களுக்கு 47 52 ஆயிருக்கு, அதை பாருங்க. அவங்களுக்கு வந்து எல்லாரும் இன்றைக்கு மற்றவரெல்லாம் சேர்த்துத்தான் அங்கே 21%.
இந்த பொதுவாக இந்த கருத்து கணிப்புலாம் நீங்க ஏத்துக்கிறீங்களா சார்? பொதுவாக ஏதாவது ஒரு கருத்து கணிப்பு வந்தா
ஆனால் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு ஏற்றுக்கொள்ள வேண்டும். மக்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அவர்கள் சர்வே செய்து தருகிறார்கள். அதை நாம் ஒரு அளவுகோலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றாற்போல் நாம் நடந்து கொண்டு இதை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இது நமக்கு கொடுக்கின்ற ஒரு பாடம். அதை நாம் உணர்ந்து கொண்டு அதை ஏற்றாற்போல் செயல்பட வேண்டும். இன்னும் நாங்கள் எங்கள் வாக்கு வங்கியை அதிகரிப்பதற்காக நிச்சயமாக எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள்.
இல்ல, அதிமுக இப்ப வீக் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க, உங்க கருத்து கணிப்பு இந்த மாதிரி சொல்றீங்க. இல்ல, திமுக வந்து அதீத நம்பிக்கையில இருக்கோ, எதிரிகளே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு இதை வச்சு.
எதிரிகளே இல்லை என்று நாங்கள் என்றைக்குமே சொல்லவில்லை. முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் தான் சொன்னார்கள், கண்ணுக்கு தெரிந்த தூரம் வரை எனக்கு எதிரிகளே இல்லை என்று. நாங்கள் எதிரிகள் இல்லை என்று சொல்லவில்லை. எதிரிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் வாக்கு வங்கி இருக்கிறது என்று தான் சொல்கிறோம். அந்த வாக்கு வங்கியை சேர்த்து வந்தாலும் எங்கள் வாக்கு வங்கியை அவர்கள் மிஞ்ச முடியாது. அதற்கு ஏற்றாற்போல ஒரு மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை நான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னேன்.
இல்ல, இந்த சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய எதிரி வந்து அதிமுகவா இல்ல தமிழக வெற்றி கழக விஜயா?
அதாவது இது கருத்து கணிப்புகளின்படி தனிக்கட்சியாக பார்த்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அண்ணா அறிவாலயத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கலையும் எடுக்காமல் விடமாட்டேன்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நேற்று பேசியிருக்காரு.
அவருக்கு செங்கல் எடுக்கிறதுக்கு வேலை இல்லைன்னா எங்கேயாச்சும் போய் எடுத்து பார்க்கட்டும். அறிவாலயத்தினுடைய செங்கலை கை வைக்க கூட அவரால் முடியாது
அனைத்து அமைச்சர்கள் மீதுலையும் ஊழல் இருக்கு. 2026ல பாஜக ஆட்சி.
சார். எப்பவுமே அது சொல்கிற குற்றச்சாட்டுகள் தான் சார். ஆட்சியில் இருக்கிற பொழுது அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டை சொல்வது இயற்கை, அது சொல்லுவார்கள். அதற்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் பார்த்து கொள்ளலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த தவறும் செய்யவில்லை. தவறுக்கு இடம் கொடுக்காமல் தான் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த விஷயம் தன்னுடைய கவனத்துக்கு வந்தாலும் உடனடியாக கூப்பிட்டு அழைத்து அவற்றையெல்லாம் திருத்தி சிறப்பான ஒரு ஆட்சியை தர வேண்டும், மக்கள் விரும்புகிற ஆட்சியை தர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
சார், செங்கோட்டையன் திமுக இணைய உள்ளதாகவும் அதற்கு மூத்த அமைச்சர் ஒருவர் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு தகவல் இருக்கு சார்.
நாங்கள் அப்படியெல்லாம் சொல்லலை. அங்கே அவர் அதிருப்தியில் இருக்காருங்கிற வார்த்தைகளைத்தான் சொன்னோமே தவிர அவர் திமுகவில் வந்து இணையப் போகிறார் என்றெல்லாம் நான் சொல்லவில்லை. அதை நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. அவருடைய மனக்குமுறலை சொல்லியிருக்கிறார். நான் சீனியர் என்பதை சொல்லியிருக்கிறார். அது உண்மைதானே? அது ஏதோ தப்பு இருக்கா?
இல்ல, அவர் திமுக இணைய வாய்ப்பு இருக்கா சார்?
சார், இந்த பாலியல் புகார்ல வந்து ஐபிஎஸ் அதிகாரி வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுறதா ஒரு தகவல் வருது, அதை பத்தி பாலியல் புகார்ல வந்து ஐபிஎஸ் அதிகாரி வந்து ஒருத்தர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுறதா ஒரு தகவல் இருக்கு, அதை பத்தி
என்ன? அதாவது யார் தவறு செய்தாலும் குற்றச்சாட்டப்படுவது வந்து அங்கே வந்து போதுமான ஆதாரங்கள் இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் சட்டம். அதை இன்றைக்கு யார் தைரியமாக வந்து சொன்னாலும் செய்யக்கூடிய ஆட்சி நடக்கின்ற காரணத்தால் தான் ஒவ்வொருவரும் வந்து புகார் கொடுக்கிறார்கள்.
சார்
இந்த சஸ்பெண்ட் வந்து வேற ஏதாவது நடவடிக்கை எடுக்க இருக்கீங்களா சார் அந்த அதிகாரி?
அது வந்து அதுக்கப்புறம் துறை ரீதியான நடவடிக்கை, சட்ட ரீதியான நடவடிக்கை எல்லாமே எடுப்பார்கள்.
இல்ல, கருத்து கணிப்புகள் இப்போ வந்து நீங்க சிஎம் ஓட்டர்ஸ் இந்தியா டுடே பண்ணிருக்காங்கன்னு சொல்றீங்க. இதன் மூலமா நீங்க வந்து திமுக வந்து அதிக வாக்கு சதவீதம் பெறும் சொல்ற அடிப்படையில இப்பயே கூட்டணி கட்சிகளை வந்து நீங்க சொல்றீங்களோ நம்ம தான் வெற்றி பெற போறோம், அதனால இந்த சீட் பார்கெனிங்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்ற ஒரு தகவல் நீங்க சொல்றீங்களோ?
அதெல்லாம் கிடையாது. எங்கள் தோழமை கட்சியை எப்போதுமே மதிக்கக்கூடியவர் எங்களுடைய முதலமைச்சர். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் அவர்கள் பதவியேற்பு விழாவிலே அனைத்து தோழமை கட்சி தலைவர்களையும் அழைத்து பதவியேற்க செய்திருக்கின்றார். தோழமைக்கு உரிய மரியாதையை தருகிற ஒரு முதலமைச்சர், ஒரு கட்சி தலைவர் எங்களுடைய தலைவர்.
சார்,
நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டோம்.
திமுகவுடைய எதிரி அதிமுக சொல்றீங்க தேர்தலில் 2026ல. ஆனா பிரசாந்த் கிஷோர் ஒரு சர்வே கொடுத்திருக்காரு தமிழக வெற்றி கழகத்துல 15ல இருந்து 20% தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்கு வங்கி இருக்குங்கிற மாதிரி ஒரு சர்வே கொடுத்திருக்காங்க.
அந்த அவர் வந்து இன்றைக்கி வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக அங்கே சென்றிருக்கிற காரணத்தால் அப்படி சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கான வாக்கு வங்கி அங்கே இருப்பதாக தெரியவில்லை.
இல்ல நீங்க
2021 தேர்தலையும் பிரசாந்த் கிஷோர் திமுகவுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக பணியேற்றதாக ஒரு கருத்து இருக்கு.
தேர்தலில் ஒர்க் பண்ணார். ஆனால் மக்கள் சக்தி எங்களிடத்தில் இருந்தது. நாங்கள் அதற்கு 5 ஆண்டுகளுக்கு முன்னரே களத்தை தயார் செய்தோம்.
சார், திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் வந்து பல நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வருது. இப்போ பட்ஜெட், முழு பட்ஜெட் வந்து வர இருக்கு, அதுல ஏதாவது எதிர்பார்க்கலாமா சார்?
முடிந்தவரை இந்த ஆண்டுக்குள்ளே எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவதற்குத்தான் எங்களுடைய முதலமைச்சர் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார்.
சார் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு வந்து தொடர்ந்து வலியுறுத்தப்படுது. நீங்க உச்சநீதி
இல்லைங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சென்சஸ் வந்து மத்திய அரசினுடைய சப்ஜெக்ட். அவங்க எடுத்தால் அது ப்ராப்பராக இருக்கும். நாம் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தோமையானால் அதற்கு உண்டான சட்ட வலிமை கிடையாது. அதனால் வந்து பல பிரச்சனைகள் தான் எடுக்குமே தவிர அதுக்கு சட்டபூர்வமான இது கிடையாது. எனவே தான் மத்திய ஒன்றிய அரசை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கள், சென்சஸை நடத்துங்கள் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நாங்கள் எதிரிகள் அல்ல. நாங்கள் எடுப்பது சட்டப்படி பூர்வீகமாக செல்லாது.
தெலுங்கானா போல நீங்க சர்வே எடுக்கலாம்ல சார்? தெலுங்கானா போல சர்வே எடுக்கலாம்ல?
சாதிவாரி கணக்கெடுப்பு
எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது.
சார், தேர்தல்
யாரு கோர்ட்டுக்கு போனாங்கன்னா செல்லாது.
சார், வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் வந்து ஏற்கனவே வந்து திமுக வந்து பணி செஞ்சிருக்காரு. இப்போ வந்து தவெகவுக்கு ஒருவேளை வந்து பணி செய்யும் பட்சத்துல எந்த மாதிரியான ஒரு மாற்றம் ஏற்படும் நினைக்கிறீங்க சார்?
ஒரு மாற்றமும் ஏற்படாது, ஏமாற்றம் ஏற்படும்.
சார் சார் சாதி வாரிய கணக்கெடுப்பு வந்து திமுக தலைவரே சொல்லியிருக்காருல்ல சார், அதை ஸ்டாலின் எடுக்க மாட்டாருன்னு சொல்லி அன்புமணி சொல்றாரு.
நாங்கள் ஒன்றிய அரசு எடுத்தால் நாங்கள் தயார் என்று தான் சொல்லியிருக்கிறோமே தவிர நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று சொல்லவில்லை.
இல்ல, மாநில அரசுக்கு அந்த பவர் இருக்குன்றாரு.
மாநில அரசு எடுத்தால் அதுக்கு சட்டபூர்வமான அங்கீகாரம்.